நல்லா இது மாதிரி மெலிசாக வெட்டிக்கோங்க. ஒரு பாவக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை, சின்னதாக ரெண்டு பெரிய வெங்காயம், இதையும் கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். கொஞ்சம் கடுகு உளுந்தம், இவ்வளோ சோம்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை, வெங்காயத்தை வெங்காயத்தை போட்ட உடனே இதையும் போட்டுடலாம். போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் பத்தலை என்ன போட்டுக்கலாம். ஒரு மூடி வச்சு அப்படியே மூடி வச்சு வாங்க. இப்போ லேசாக அப்படியே பிரட்டி விடலாம். அப்படியே பிரட்டி விட்டு மறுபடியும் மூடி விடலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அந்த வெங்காயம் சேர்ந்து அப்படியே வதங்கி வெந்துடும் நல்லா. இது வந்து நல்லா கொஞ்சம் ஒரு மொறுன்னு ஆகிற வரைக்கும் இதே மாதிரியே பண்ணிவிட்டு இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள்னால் நான் வீட்டு மிளகாத்தூள் தான் போட போகிறேன். எல்லாம் கலந்து அரைச்சது. நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம்.
ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து எல்லாம் கலந்து அரைச்சது. ஆனால் அதுதான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கு கூட இதுதான் போடுவேன், சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்படியே சிம்லேயே வச்சு வறுத்திங்கன்னா தான் எண்ணெய் பத்தும், இல்லைன்னா எண்ணெய் நிறையா ஊற்றணும். போதும். இப்போ அதை வந்து நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி பிரட்டி விட்டுடலாம். திரும்ப மூடி வைக்கலாம். அந்த லைட்டாக மூடி வைக்கிறதுல உழுகிற வேர்வை தண்ணியிலேயே அது கொஞ்சம் வெந்துடும் நல்லா. அந்த எண்ணெயும் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் இப்படி வேகட்டும். நல்லா இப்படி அகலமாக்கி வச்சு மூடி வைங்க. எப்படி ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வேகணும். பாருங்கள் எப்படி சுருங்கி எவ்வளோண்டு ஆயிடுச்சுன்னு. கருவேப்பிலை வெங்காயம் எதுவுமே தெரியல, எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அதனால் சும்மா மேலே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போட்டிருக்கேன். அவ்வளோதான். பாருங்கள் எப்படி சூப்பராக வறுத்தாச்சு. இது மாதிரி வறுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெங்காயம் எல்லாமே அப்படியே கரைஞ்சி வெந்துருச்சு. எவ்வளோ போட்டிருந்தது எவ்வளோண்டு ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி கொஞ்சம் சிம்லேயே வச்சு அவசரம் இல்லாமல் வறுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக லேட்டாக வச்சுட்டீங்க, சீக்கிரமாக செய்யணுன்னா சும்மா ஒரு கை தண்ணியை லைட்டாக தெளிச்சிங்கன்னா அது கொஞ்சம் மூடி வச்சிங்கன்னா வெந்துடும். வெந்தப்புறம் நல்லா இது மாதிரி பரட்டி விட்டு எடுத்துக்கோங்க. ஆனால் இப்படி வறுத்தா அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு அடிக்கடி தயிர் சாதம் வச்சு இது மாதிரி சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.